நடைபாதை வியாபாரிகளுக்கு மாவட்ட செயலாளர் நா.கார்த்திக் நல வாரிய உறுப்பினர் அட்டைகள் வழங்கினார். கோவை காந்திபுரம் கிராஸ் கட் சாலையில் அமைந்துள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் LPF நடைபாதை வியாபாரிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற நலவாரிய உறுப்பினர் அட்டைகளை நூற்று ஐம்பது நடைபாதை வியாபாரிகளுக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா.கார்த்திக் வழங்கி வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். LPF நடைபாதை வியாபாரிகள் சங்கத் தலைவர் காமராஜ் தலைமையில் திமுக பாரந்தூக்கும் LPF பொதுச் செயலாளர் பிரபாகரன், LPF கூட்ஷெட் அப்பாவு முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் நா.கார்த்திக், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் நடைபாதை வியாபாரிகள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவர்களுக்கு என்ன தேவையோ அதனை உடனடியாக செய்து முடித்து தருவதாக வியாபாரிகளுக்கு உறுதியளித்தார். அதுபோன்ற திமுக ஆட்சியில் பொதுமக்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பித்து வருவதாக பெருமிதம் கொண்டார்.
கோவை மாநகர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பல்வேறு சிறப்பான திட்டங்களை திட்டங்களை தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி நல்லாட்சி நடத்தி வருகின்ற திராவிட நாயகன், நல்லாட்சி நாயகன் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர், திராவிட இயக்கத்தினுடைய இளைய தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலிலும் நம்முடைய கழகத்தினுடைய மேற்கு மண்டல பொறுப்பாளர் அன்பிற்குரிய வி. செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலிலும் நம்முடைய கோவை மாநகரத்துல வணிகர்களுக்கு எப்படி வந்து வணிகர்களுக்கு நலவாரி அட்டை இருக்கிறதோ அதே போல தள்ளுவண்டியின் மூலமாக அங்கங்கு ஆங்காங்கு வண்டிகளை நிறுத்தி வியாபாரம் செய்யக்கூடிய சிறு வணிகர்களுக்கும் நலவாரியம் வழங்கக்கூடிய நலவாரிய அட்டை வழங்கக்கூடிய இந்த இனிய விழாவினை ஏற்பாடு செய்தும், அதை போலவே அவர்களது குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கக்கூடிய இந்த இனிய விழாவினையும் ஏற்பாடு செய்து முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய செயலாளர் வியாபாரிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நடைபாதை வியாபாரிகளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அனைவரையும் அழைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை, என்னை போன்ற கழகத்துடைய முன்னணியினரை சந்தித்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று தொடர்ந்து நீண்ட நாட்களாக இங்கே எதிரில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்காக பணியாற்றக்கூடிய மிகச்சிறந்த செயல் வீரர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் காமராஜர் அவர்கள்.
வட்ட கழகத்துடைய செயலாளர் உங்கள் அனைவரையும் வருகின்ற வியாபாரிகளையும் வருக வருக வரவேற்று இந்த நிகழ்ச்சியினை நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பு நடைபாதை வியாபாரிகளுடைய நோட்டு புஸ்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சியையும் நம்முடைய காமராஜர், பிரபாகரன், செல்வம் உள்ளிட்ட அவர்கள் இணைந்து கூடிய மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் நீண்ட பணிகளை துவங்கின அவர்களுடைய வருகையில் கூடிய இந்த பகுதி கழகத்துடைய.
நம்முடைய காமராஜ் அவர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற செல்வம் உள்ளிட்ட பாபு உள்ளிட்ட சகோதரர்கள், பிரபாகரன் போன்றவர்.